குப்தர்கள். அவன் ஃப்ரீ, அவன் கவலையே படாமல். அதுதான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சத்திரத்தை தேடிக்கையான்னாரு. ரமணர் என்ன சொன்னாரு? பள்ளத்திலே முதல்ல மேலே வந்துடும், அப்புறம் நீ யோஜனை பண்ணிக்கோ. பள்ளத்திலே உட்காந்துட்டு ஏன் பள்ளத்தில் விழுந்தேன்னாக்கா நீ பள்ளத்திலே விழுந்துட்டு இருக்க வேண்டியது தான். உன்னோட சேர்ந்து இன்னும் 2 பேர் வேற மேலே விழுந்துருவான் அப்புறம். சரிதானா? நல்லா என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியாக இருங்க. இதெல்லாம் விட முக்கியம், அப்பப்போ வேலைக்கு போய் சாப்பிட்டுடுங்க. வந்த வேலை முதல்ல அது முடியட்டும். என்ன சொல்ற? ஆமான்றா, ஆமாம். ரொம்ப சந்தோஷம். நான் இன்னைக்கு புறப்படுறேன் உங்களிடத்துலேருந்து. சுவாமிஜியினுடைய ஒவ்வொரு தடவையும் பூர்ணா சுவாமிஜி நான் வரணுமான்பேன், கண்டிப்பாக வரணும் அப்படின்ட்டுவார். சரி, அவருக்கு பாவம் சந்திராஷ்டமமா அல்லது எனக்கு சந்திராஷ்டமமா, அவருக்கு சனி பயிற்சியாக எனக்கு சனி எப்பயும் கூப்பிட்டுடுவார். அவர் கூப்பிட்றதுனால எனக்கு என்ன லாபம்னா, இத்தனை தாய்மார்களை, இத்தனை பெண் குழந்தைகளை, சகோதரிகளை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு இறைவன் கொடுத்துருக்கான். இல்லைன்னா உங்களை எப்போ பார்க்க போகிறேன்? நான் பார்க்க முடியாது. வாழ்க்கையில் சில பேரை சந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நல்லவர்களை சந்திக்கிறோம்னு சொன்னால், நீங்கள்லாம் எதுக்கு வந்திருக்கீங்க? இந்த 3 நாளில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம், சத்சங்கம் இந்த ஆசிரமத்தில் நடக்கணும். இல்லை இங்கே குட் பேட் அக்லி போடுறாங்க, அந்த ஷோ போடுறது, இங்கே தக் லைஃப் வந்து போட போகிறாங்க ராத்திரி, அதுக்காக வரோம். தக் லைஃபுக்கு இங்கே அவங்க வர போகிறோம், வரமாட்டோம் இல்லையா? நல்ல விஷயங்கள் வரணும், நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும், நாம் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அமைதி. வாழ்க்கையில் என்ன தெரியுமா தேவை? சாந்தம் தேவை, அமைதி தேவை. அமைதி தான் தேவை. தவம் இருந்தாலும் கிடைக்காதது நிம்மதி, சுகம் தரும் உன் சந்நிதி. தவம் இருந்தாலும் கிடைக்காது நிம்மதி. அமைதியா போதும். நல்லா நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த ஆள் சந்தோஷமா இருக்கார் லைஃப்ல. பிபி இல்லை, சுகர் இல்லை, கையில் பைசா இல்லை, ஒன்றும் இல்லை, சந்தோஷத்துக்கு குறைவே இல்லை. இறைவன் கொடுக்குறான், ஜாலி. இன்னைக்கு சாப்பாட்டுக்கு குறைவு இல்லை. இன்னைக்கு நான் 2 தொன்னை தான் சாப்பிடணும்னு நினச்சேன். 2 தொன்னையை வச்சுவிட்டு பெக்கட்டியே கொடுத்துவிட்டார் ராமநாதன். வாளி தயிர் சாதம் உள்ளே போனால் என்னத்துக்கு ஆறுது? இந்த கிரைண்டர் என்ன ஆகுமோ தெரியலையேன்னு பயந்துருக்கேன். பிரசவம் உடனே ஆகுமா, சிசேரியனா என்னன்னு தெரியல. ராமநாதன் இங்கே ஒவ்வொரு வகுப்பையும் அவருடைய கணீர்ன்ற குரலில் நீங்கள் கேட்கக்கூடிய பாடல்கள். விஸ்வநாத்ஜி ஒரு மகாபாரதம் அல்லது ஏதாவது ஒன்று எடுத்தாருன்னா ஒரு சின்ன விஷயம் எடுத்து அதை பற்றி சொல்லுவார். பூர்ணாஜி கேட்கவே வேண்டாம். நமக்கு சுவாமிஜின்றத்தில் சன்னியாசி தீட்சை வாங்கின ஒரு பெரிய பாக்கியம் அவருக்கு. நல்ல சூழல், நல்ல இவ்வளோ அமைதியாக இருந்தார்.
அமைதி. இந்த அமைதி எங்கே கிடைக்கும்? இதே வெளியில போ, அரண்மனை புதூர் அம்பேத்கர் சிலை கிட்ட போயேன், டர்ரு புரு வண்டி சத்தம் அது இது, ஆ, ஊ. இங்கேயே இருக்கலாம் போல இல்லை. இங்கேயே இருந்தோம்னா பரீட்சை பிரச்சனையே இல்லை. நம்ம பாட்டு ஏதோ சாப்பிட்டோமா போனோமா, சுவாமிஜி கிட்ட சொல்லி நான் ஏதாவது ஒரு வேலை செய்கிறேன், பாட்டு சாப்பிட்டுட்டு அவ்வளோதான். வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறது 3 வேளை, யாரோ சமைக்க போகிறாங்க, போடுறது போடுறவங்களுக்கு தான் புண்ணியம். யாரோ சமைக்கிறாங்க, யாரோ ஸ்பான்சர் பண்ணுறாங்க, போடு, புண்ணியம் ஆச்சு. இல்லை எனக்கு தினசரி இருந்தால் கஷ்டங்க, மாதத்துக்கு ஒரு தடவை வா சர்வீஸ். சாயிலெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வருஷத்தில் ஒரு 3 நாள் புட்டபர்த்தி போயிடுவாங்க. மேல்மருவத்தூரில் வருஷத்தில் 3 நாள் போயிடுவாங்க. சுவாமி கிட்ட கேட்டுக்கோ, நான் வந்து வருஷத்தில் ஒரு 3 நாள் வந்து சர்வீஸ் பண்ணுறேன். இங்கே நான் ஆசிரமத்திலையும் பூஜையில் காத்தால் 5 மணிக்கு கோ பூஜையாச்சு, 2 பொங்கல் பூஜை முடிஞ்ச உடனே தட்சிணாமூர்த்திக்கு மதிய பூஜையாச்சு, தயிர் சாதம், சாயந்தரம் பூஜையாச்சு, சக்கரை பொங்கல். அதை விட என்ன வேணும்? இறைவனுக்கு நிவேதிக்கப்பட்ட பொருள் கிடைக்கிறது, நல்ல காற்று கிடைக்கிறது, நல்ல தண்ணி கிடைக்கிறது. நீ வெளியில் போனால் கூட கிடைக்காது, கல்கட்டா போனாலும் கிடைக்காது, கல்கட்டாவில் கிடைக்கவே கிடைக்காது. மம்தா இருக்கா அங்கே, மமதா இருக்கா, கிடைக்காது. தமிழ்நாடு தெரியும் உங்களுக்கு, சென்னை அவ்வளோ கூவம், அவ்வளோதான். ஆனால் அமைதியான இடம், நல்லா இருக்கும். அதனால தான் இங்கேருந்து போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வளைவில் எழுதியிருப்பார் சுவாமிஜி சுத்வானந்த சொன்னது, பி பிளிஸ்ஃபுல், ஆனந்தமாக இருங்கள், எதுக்கும் கவலைப்படாது, வாழ்க்கையில் எதுக்குமே சந்தோஷமா இரு. என்ன சிரிச்சு அழுதன்னா ஏகப்பட்ட நரம்பெல்லாம் அப்படியே இதுவாயிடும். சிரிச்சன்னா அழாத, எப்போ பார்த்தாலும் அழுது என்ன அதுக்கு போகிறது? ஜுரம் வந்துருத்தா அழாத. ஜுரம் வந்துருத்துனா நமக்கு அம்மா சர்வ் பண்ணுவாங்க இல்லையா? ஜுரம் வந்துடுத்து ஹார்லிக்ஸ் வரும், சாத்துக்குடி வரும், எல்லாம் ஜுரம். அதுக்காக ஜுரத்திலே இருந்திருக்காது எப்பவுமே. வாழ்க்கையில் எப்பவுமே என்ன பண்ணணும்? எல்லாம் இறைவன், இறைவன் அனைத்துமானவன், எல்லாம் இறைவன், அனைத்து வழியுமானவன். எப்படி வேணா போகலாம், இவங்க போனபடியே அப்படி போகணும்னு அவசியம் இல்லை. அனைத்து வழியுமானவன், அனைவருக்கும் ஆனவன், எல்லாருக்கும், யாரையும் வெறுக்காது, எல்லாரும் ஒன்று தான் வாழ்க்கையில்.
ஆனால் உன்னுடைய அம்மா அப்பா கிட்ட கேட்டு, இது நல்லதா, இது நல்லதா, சரியா, செய்யலாமா, யோஜனை பண்ணு. வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கட்டும். அபிராமி பட்டர் அந்த திருக்கடையூரில் அபிராமி கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணாரோ, 16 பேர்கள் அவர் பிரார்த்தனை பண்ணது 16. கலையாத கல்வி, கல்வியில் என்ன சொல்கிறார் பாரு, கலையாத கல்வி வரணும், கலையிற கல்வி வரக்கூடாது. கலையாத கல்வி, குறையாத வயது, அப்போ அது வேற. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும். நல்ல சிநேகிதர் கிடைக்கணும் உனக்கு, அதுவே ஒரு பெரிய பாக்கியம். சில பேருக்கு வந்தான்னா ஃப்ரெண்டு அவ்வளோதான், இவனும் காணாமல் போயிடுவான், எங்கேயோ போய் கீழே விழுந்து சீரழிஞ்சிருவான். பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, நல்ல சிநேகிதர் கிடைக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு நல்ல ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தா, கொஞ்ச நாளில் வீட்டுக்கு வரும்போதே ஆடிக்கிட்டு தான் வருவார் ராத்திரி. உங்கள் அம்மா ரொம்ப அப்பா அம்மா அதிலே இறந்து விட்டாங்க. நல்ல நட்பு வேணும், புரிஞ்சுக்கணும். யார் இந்த நட்பு நமக்கு வந்து மேலே உயர்த்துமா கீழே தாழ்த்துமான்னு ஜாகிரதையாக இருக்கணும். அதுவும் இந்த வயசில் உங்களுக்கு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பு, கன்றாத இளமையும். இளமையோடு இருக்கணும்னா என்ன பண்ணணும்? கிரைண்டரில் எப்படி போடணும்? அரை வயிறு, கால் வயிறு, கால் வயிறு, மூக்கை பிடிக்க போக விடக்கூடாது, கிரைண்டரே ஓடாது, போயிடும். குன்றாத கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணி இல்லாத உடல், நோயே இல்லைன்னு இருக்கணும். எப்போ பார்த்தாலும் ஒரே அழுதுகிட்டே இருக்கக்கூடாது, சிரிச்சு இருக்கணும், ஜம்முன்னு இருக்கணும், அழகாக இருக்கணும், ஜான்சி ராணி மாதிரி இருக்கணும், நிவேதிதா மாதிரி இருக்கணும். நம்ம இப்போ போய் 2 பெண்களை போய் என்ன பண்ணாங்க, 9 பயங்கரவாத முகாம்களை அடிச்சுட்டு வந்துட்டாங்க. குரேஷி, புரிஞ்சுதா? வியோமகேஷ், வியோமான்னு ஒருத்தி, வியோமா சிங், 2 பேர், 2 பெண்கள் வீராங்கனைகள். இங்கே யார் வியோமா சிங்கோ குரேஷியோ, ஜம்முன்னு இருக்கும். உட்காரு, நிமிர்ந்து உட்காருங்க பார்க்கலாம், ஜம்முன்னு. அதுக்கு தான் யோகாசனம் வச்சிருக்கு. கழுப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனம், எப்ப பார்த்தாலும் ஜம்முன்னு ஜாலியா இரு. கிளாஸ் போர் அடிக்கிறதா அப்படி கண்ணை மூடுற மாதிரி தூங்கி விடு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, ஜாலியா இரு. கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத துணைவரும். நல்ல உனக்கு பார்ட்னர் கிடைக்கணும், நல்ல கணவர் கிடைக்கணும், தவம் பண்ணணும், இறைவனிடத்துல பிரார்த்தனை பண்ணணும். எனக்கு எது நல்லதோ அதை செய்வாயாகன்னு கேட்கணும். எனக்கு இந்த ஆள் பிடிக்கும்னு கேட்கக்கூடாது.
நமக்கு எது வேணும்னாலும் வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. எல்லாம் உனக்கு தெரியும்பா, எது கொடுக்குறியோ கொடு, எனக்கு எது கொடுத்தாலும் நல்லதுதான் செய்வேன். அன்பு அகலாத துணை வரும், தவறாத சந்தானமும், நல்ல குழந்தைகள் இருக்கணும், சொன்னா கேட்கணும், தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, நல்லா கொடுக்கணும் 4 பேர், தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதி. அப்படின்னா தர்மத்தின் அறத்தான் வருவதே இன்பம், தொலையாத நிதி, கோணாத கோல், நல்ல ராஜா இருக்கணும். டாஸ்மாக் ஊழல், அந்த ஊழல், இந்த ஊழல், அப்படிப்பட்ட ஆளுக்கு ஓட்டே போடக்கூடாது. தொலையாத நிதி, கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாடி எரி துயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே என்று நான் அன்றாடம் இன்றைக்கு கூட காலையில் 2 முறை என்னுடைய அன்னை மதுரை மீனாட்சியை நினைத்துத்தான் உங்களிடத்தில் பேசிக்கொண்டு தினசரி அவளை நினைக்காத நாளே கிடையாது. அவள் என் உள்ளத்திலிருந்து சொல்கிறாள், வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று. கண்டிப்பாக நடக்கும், நமக்கு மட்டுமல்ல உலகத்துக்கே நல்லது நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன் நலத்துடன், வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு, வந்தே மாத்தரம். சுவாமிஜிக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். ஏன்னா ஒரு ஒரு முறையும் இங்கே நான் வரும்பொழுது ஏதோ புதிய ஒன்றை கற்றுக்கொள்கிறேன், உங்களெல்லாம் பார்க்குறேன். அதனால் சுவாமிஜிக்கு என்னுடைய சாஷ்டாங்கமான நமஸ்காரங்கள். என்னுடைய சகபாடிகள் ராமநாதன் விஸ்வநாதனுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நான் சொன்னதில் ஏதாவது கொஞ்சம் இது இருந்ததுன்னா அதை விட்டுட்டு நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.